வாட்டர்மெலன் திவாகர் வயது 35, அரோரா வயது 20, ஃபெட்ரிக் ஜான் வயது 26 எஃப்ஜே, விஜே பார்வதி வயது 30, துஷாத் வயது 25, கனி வயது 36, சபரிநாதன் வயது 29, பிரவீன் காந்தி வயது 51, கெமி வைஷாலி கெம்கர் வயது 26, ஆதிரை வயது 30, ரம்யா ஜோ வயது 27, வினோத்குமார் வயது 31, வியானா வயது 25, பிரவீன்ராஜ் வயது 35, சுபிக்ஷா வயது 23, நந்தினி வயது 29, விக்கல்ஸ் விக்ரம் வயது 38, கமாருதீன் வயது 29, கலையரசன் வயது 25.